அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு டி.கே. ரங்கநாராயணா சார் நெல்லூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. For fixing muhurtha for marriage shall we see both jadakam of boy and girl? Suppose if there is no jadakam, then how to fix muhurtha for marriage? Please clarify அப்படின்னு கேட்குறாரு. அதாவது முகூர்த்தம் என்பது என்னன்னா, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஒரு முகூர்த்தத்தால் ஒரு தலையெழுத்தெல்லாம் மாற்ற முடியாது, ஓகேங்களா? ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறதால ஒரு ஜாதகத்தோட தலையெழுத்தெல்லாம் அப்படியெல்லாம் மாற்ற முடியாது, ஓகேங்களா? அப்படின்னா ராமர் வந்து காட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஏன்னா ராமருடைய அந்த பட்டாபிஷேகத்தை நாள் குறித்து சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வசிஷ்ட மகரிஷி தான். அதாவது தசரதன் வந்து ஒரு கேள்வி சொல்கிறார், இந்த நாளைக்கு வந்து எப்போ முடிசூட்டலாம் அப்படின்ட்டு நாள் குறிக்கிறார். ஆனால் முடிசூட்டுறதுக்கு முன்னாடியே போயிடுறார். அப்போ என்ன அப்படின்னா, இந்த முகூர்த்தம் என்பது அந்த நேரத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத விதியை நம்ம மாற்ற முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஒரு முகூர்த்தம் குறிக்கும் போது சந்திரன் வந்து 8வது வீட்டு சப்ளாடுடைய நட்சத்திரத்திலேயோ 12வது வீட்டு சப்ளாடுடைய நட்சத்திரத்திலேயோ அன்றைக்கி போகக்கூடாது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில், உதாரணத்துக்கு இன்றைக்கே எடுத்துங்களேன், இன்றைக்கி ஓடக்கூடிய நட்சத்திரம் என்பது உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் காலையில் முடிஞ்சிருது. அப்புறம் வந்து உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம் வந்து, இந்த சித்திரை என்பது ஜாதகருக்கு 8வது வீட்டு சப்ளாடாவோ 12வது வீட்டு சப்ளாடாவோ வரக்கூடாது. குறிப்பாக திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது 3, 7, 11, 1, 5, 9 இந்த பாவத்துக்கு சப்ளாடாக வந்தால் சிறப்பு. ஏன்னா சந்திரன் மனோகாரகனாக இருக்கிறதால அப்போ மனசு வந்து மனோகாரகன், ரெண்டாவது உடல் காரகன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட சப்ளாடு, திருமணம்னா 7வது வீட்டு சப்ளாடு அன்னைக்கு கோச்சாரத்தில் 8வது வீட்டையோ 6, 8, 12வது வீட்டுக்கு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதை நம்ம வந்து டே அனாலிசிஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாஃப்ட்வேரில் போட்டிருப்போம். அப்போ என்ன பண்ணுறீங்க, லக்னத்தையும் சந்திரனையும் மெயினாக, அதாவது 7வது வீட்டையும் சந்திரனையும், அதுக்கப்புறம் லக்னம் சப்ளாடு யாரோ அவரையும், இது 3 கான்செப்ட், லக்னம் 7, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரங்கிறது மனோகாரகன் அப்படிங்கிறது, லக்னங்கிறது டெம்பரரியாக அவருடைய லக்ன கொடுப்பினை இன்னைக்கு கோச்சாரத்தில் எப்படி போகுது, இன்னைக்கு ஒரு நாள் எப்படி போகுது அப்படின்னு பார்க்குற மாதிரி.
ஓகேங்களா? இதுக்கு வந்து பாயோட ஜாதகத்தையும் கேளோட ஜாதக ரெண்டு பேரையும் வச்சு பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இல்லாதவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறது, ஜென்ரலாக தான் அஷ்டமி நவமிலாம் வராத மாதிரி ஜென்ரலாக தான் ஒரு நாளை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து முகூர்த்தம் அப்படின்றது நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் என்னவோ அதை பார்த்துக்க வேண்டியதுதான். இல்லைன்னா ஒரு பிரசன்ன மாதிரி அந்த நேரத்துக்கு ஒரு பிரசன்ன மாதிரி நம்ம கணிச்சிட்டு அதில் 8வது வீட்டு சப்ளாடோ 12வது வீட்டு சப்ளாடோ அதை வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அன்றைக்கி கோச்சா பிரசன்ன மாதிரி ஒரு நம்ம எப்போ ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறோமோ அந்த நேரத்துக்கு ஒரு பிரசன்னம் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து பக்கத்தில் வச்சுக்க வேண்டியது. அந்த பிரசன்னத்தில் 8வது வீட்டு சப்ளாடு யாரோ 12வது வீட்டு சப்ளாடு யாரோ அதுவே ஒரு ஜாதகமாக அவருடைய ஜாதகமாகவே நம்ம கற்பனை பண்ணிக்கணும். டைம் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சாஃப்ட்வேரில் இந்த நேரத்துக்கு ஜாதகம் கணிக்க அப்படின்ற மாதிரி இந்த நேர ஜாதக கணிதம் அப்படின்னு போட்டிருப்போம் டைம் சார்ட்னு. அதை கிளிக் பண்ணால் அந்த நேரத்தில் ஒரு சார்ட் வந்துடும். அந்த சார்ட்டை அவர் பிறந்த ஜாதகமாகவே நம்ம பாவித்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் எடுத்துக்கலாம். இதுதான் ஒரு ஆப்ஷன். இந்த கரெக்டான ஒரு சயின்டிஃபிக் ஆப்ஷனுங்கிறது ஒரு பிரசன்ன வழியாக அந்த நேரத்துக்கு ஒரு சார்ட்டை கணிச்சிட்டு அதுவே அவங்க பிறந்த ஜாதகமாக நம்ம யூகம் பண்ணிவிட்டு அது வழியாக நம்ம பலன் எடுக்கலாம். அதாவது அவங்களுக்கு பிறந்த ஜாதகம் இல்லாத போது, பிறந்த ஜாதகம் இருந்துச்சுன்னா நம்ம கிளைண்ட் வந்து பாயா கேலான்னு முதல்ல பார்க்குறோம். நம்ம கிளைண்ட் வந்து பாய் அப்படின்னு பார்க்கும்போது பாய்க்கு நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம், கேளுக்கும் நல்லா இருக்க மாதிரி பார்க்குறோம், குடும்பம் வரைக்கும் பாய்க்கு சாதகமாக இருக்க மாதிரி பார்க்குறோம். அதாவது நம்ம யாருக்கிட்ட பணம் வாங்குறோமோ நம்மக்கிட்ட யார் கிளைண்ட்டாக வராங்களோ அவர்களுக்கு சாதகமாக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஆப்போசிட் பர்சனுக்கும் அது சாதகமாக பாதகமாக இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோம். அதாவது முக்கியமாக அந்த டே அனாலிசிஸ் அப்படிங்கிற சார்ட்டும் டிரான்சிட் அனாலிசிஸ் அப்படிங்கிற சார்ட்டும். டே அனாலிசிஸ்னால் சந்திரன் மட்டும், இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறதுனா 7வது வீடு லக்னம் ரெண்டுத்தையும் பார்க்குறோம். ஓகேங்களா? அன்றைக்கி கோச்சாரங்கள், இதுக்கப்புறம் நடக்கிற புத்திநாதன்னா நீங்கள் இந்த கல்யாணத்தை ஒரு வருஷம் தள்ளி போடுறீங்களா 2 வருஷம் தள்ளி போடுறீங்களா அப்படிங்கிறது. அந்திரநாதன் இந்த கல்யாணத்தை நீங்கள் 4 மாதம் தள்ளி போடுறீங்களா 5 மாதம் தள்ளி போடுறீங்களா அந்த மாதிரி. சூட்சுமம் 10 நாள் 1 மாதம் அந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த இன்னைக்கு டேட் பெற்று ஃபிக்ஸ் பண்ண பிறகு இந்த டேட்டில் எந்த நேரம் ஒன்று, ரெண்டாவது இன்னைக்கா நாளைக்கா நாளன்னைக்கா முன்னாளா பின்னாலா, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டேட்டை அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த கோச்சாரங்கிறது வேலை செய்யும். அதாவது இங்கே விதி வலியுதுன்ற மாதிரி எல்லா திருமணமும், அதாவது மனித முயற்சியால் விதியை வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம், அவ்வளோதான் மனித முயற்சிங்கிறது. ஆனால் விதி வலியது அப்படின்னு சொல்கிறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா அந்த மதி இருக்கக்கூடிய மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கோச்சாரம். இப்போ கோச்சாரத்தில் எதுவுமே பண்ண முடியாது, டெம்பரவரியாக தடுத்து நிறுத்தலாம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தலாம். அதுதான் வந்து இந்த கோச்சாரம். தசாபுத்திங்கிறது அதை விட கொஞ்சம் வலிமையானது, விதிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமையானது. அதனால இந்த முகூர்த்தங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு ஒரு நாள் பிரச்சனை வராமல் இருக்கா, அன்னைக்கு நல்லா இருக்கா. ஏன்னா அந்த திருமணம் பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஆகுனா நம்மளால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போயிடும்.
அதனால் வந்து அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஜாதகத்தில் ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் அவங்களுக்கு 8 12 வராத ஒரு நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணுறோம். 8 12 நீங்கள் யோசித்து பாருங்கள். 12 பாவத்தில் நான் சொல்கிறது வெறும் 6 8 12 தான். 6ங்கிறது 7க்கு 12வது விடுங்கிறதாலையும், 8 12ங்கிறது லக்னத்துக்கு தீமையான அமைப்புங்கிறதாலையும் நாம் எடுத்துக்கிறோம். 2 கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 2ங்கிறது லக்னத்துக்கு அவ்வளோ தீமை இல்லை. 8வது வீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பாவங்கிறதுல 2 கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. 2ங்கிறது அதாவது 2வது பாவம் இருந்தாலும் தப்பு இல்லை. அங்கே 6 8 12 தான். ஓகேங்களா? அதனால் அந்த 6 8 12 மட்டும் இல்லாமல் தொடர்பு இல்லாமல் மீதி வந்து 12 பாவத்தில் மீதி இருக்கிற 9 பாவத்தில் ஏதோ ஒன்றா இருக்கலாம். அதில் ஒற்றைப்படை பாவமாக இருந்தால் சிறப்பு. குறிப்பாக 5 7 11 அப்படிங்கிறது நல்ல அமைப்பு. ஏன்னா அது 6 8 12க்கு அப்படியே 12வது பாவமாக இருக்கிறதால ஒரு கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த முகூர்த்தம் என்பது ஒரு தற்காலிகமான நிகழ்ச்சி. இதை வந்து நம்ம வந்து பாய்க்கு கேர்ளுக்கு ரெண்டுக்கும் பார்க்கறது தான் ஒரு நடுநிலை அமைப்பு. இருந்தாலும் நம்ம கிளைண்ட் யாரோ அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து, குறிப்பாக அந்த தாலி கட்டுற நேரம் ஃபுல் டே அன்றைக்கி ஓடக்கூடிய இது எல்லாமே நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரமாக, அதாவது 8 12க்கு சப்லாடாக இல்லாத நட்சத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். 8 12க்கு ஸ்டார்லாடாக இல்லாத நட்சத்திரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.